Hello friends, நான் உங்கள் ராம் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பல திசைகள்லையும் வந்து போர் போர்னு சொல்லிட்டு நிலவிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யா உக்ரைன், அதே மாதிரி பாலஸ்தீனம் இஸ்ரேல், அதே மாதிரி இன்னைக்கு இப்போ கரண்ட்ல வந்து நம்ம இந்தியாவுக்கும் நமது பக்கத்து நாடான பாகிஸ்தானுக்கும் வந்து ஒரு போர் பதட்டம் அப்படி வந்து நிலவிட்டு இருக்கு. ஒருவேளை போரா கூட வெடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து நிலவிட்டு இருக்காங்க. வெற்றி வந்து கண்டிப்பா வந்து ஒரு தரப்புக்கு வந்து கிடைக்குங்க. ஆனா வந்து சேதாரம், போர் மூலயமா வந்து சேதாரம் வந்து பல அந்த போர்ல ஈடுபடுற ரெண்டு தரப்புக்குமே வந்து கண்டிப்பா வந்து இழப்புகள் வந்து ஏற்படுங்க. சரி, இந்த போட்டோ பார்த்த உடனே உங்களுக்கு என்னங்க ஞாபகம் வருது? நல்லா யோசிச்சு இதை கொஞ்சம் யோசிச்சே சொல்லுங்க. இந்த போட்டோ பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுதுன்னு? ஆமாங்க, ஜப்பான்ல வந்து போரின் காரணமா வந்து பல பேர் வந்து இறந்துடுறாங்க. அப்ப அதுல வந்து இந்த சிறுவனும் ஒருவனுங்க. இவனை வந்து இவருடைய அண்ணா வந்து சுமந்துக்கிட்டு போயிட்டு, அதாவது இடுகாட்டுல வந்து தகனம் செய்யறதுக்காக வந்து தன்னோட தம்பியை வந்து சுமந்துக்கிட்டே வந்து நிக்கிறாரு வரிசையில. பல பேர் வந்து போர்ல இறந்ததுனால வந்து அந்த இடுகாட்டிலேயே வந்து வரிசையில நின்று தான் வந்து பிணங்களை வந்து புதைக்கிற நிலைமை வந்து அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்னடா தம்பி, அதாவது ஒரு போர் வீரர் வந்து, என்னடா தம்பி உன்னோட தம்பி அதாவது இந்த பிணத்தை வந்து சுமந்துக்கிட்டே இருக்கு, இறக்கி வச்சுட்டு நீ போயிட்டு வரிசையில நில்லுப்பா, இந்த பிணத்தை வந்து புதைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிப்பாய் கேட்ட உடனே அதுக்கு வந்து அந்த சிறுவன் சொல்றான், இறந்து போனது வந்து என்னுடைய தம்பிங்க, அதனால அவன் வந்து எனக்கு ஒரு பெரிய சுமையாவே தெரியல அப்படின்னு அவன் வந்து அந்த சிப்பாய் கிட்ட சொல்றான். இது வந்து அங்க இருந்தவங்க எல்லாரையுமே வந்து ஒரு பூரிப்படைய வைக்குது. அந்த இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த புகைப்படமுங்க. ஜப்பான் எப்பவுமே வந்து அடிக்கடிக்க வந்து சுனாமியால தாக்கப்படுற ஒரு நாடுங்க. அடிக்கடிக்கு அங்க வந்து சுனாமின்றது அடிக்கடிக்க வந்துட்டு போகும். அந்த சுனாமின்ற சொல்லே வந்து ஜப்பான் மொழியில இருந்தா வந்ததுன்னு சொல்லிட்டு அறிஞர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இரண்டாம் உலக போர்ல வந்து லிட்டில் பாய் ஃபேட் மேனுன்ற இரண்டு அணுகுண்டுகளை வந்து தன்னுடைய நெஞ்சில் சுமந்த நாடு தான் ஜப்பான். அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள அந்த மக்களுக்குள்ளேயே இருந்த ஒற்றுமை, இதன் காரணமா வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை வந்து ஜப்பான் வந்து இன்னைக்கு வந்து அடைஞ்சிட்டு இருக்குங்க. எந்த இடத்துலையுமே எதுக்குமே வந்து வன்முறை மட்டும் எதுக்குமே வந்து தீர்வாகாதுங்க. அன்புனால கண்டிப்பா வந்து எல்லாத்துலயுமே வந்து ஜெயிச்சிடலாம். அதான் சொல்லுவாங்க, விட்டு கொடுக்குறவன் வந்து எப்பவுமே கெட்டு போறதே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி, அருமையான ஒரு பழமொழி இருக்குங்க. என்ன இதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து எப்போ ஏதோ ஒரு பக்கத்து வீடு சார்ந்த மாதிரி இன்னைக்கு வந்து பல நாடுகளுக்குள்ள, அண்டை நாடுகளுக்குள்ளேயும் வந்து நிலவிட்டு இருக்கு. நம்மளுடைய பக்கத்து நாடு வந்து ஒரு காலத்துல நம்மளோட இருந்தவன் சகோதரன், நம்மளுடைய சகோதரனே வந்து இன்னைக்கு நம்மளுடைய முக்கியமான ஒரு எதிரியா வந்து இருக்கான். என்ன பண்றது ஏது பண்றது? ஆனா வந்து இந்தியா வந்து கண்டிப்பா வந்து இது வந்து தப்பு பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கும். அது வந்து ராஜாங்க ரீதியா வந்து கொடுத்தா நல்லா இருக்குங்க. ஓகே, நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி வந்து எப்படி ஒத்து போகுதுன்னு அதை வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட்.